ஆத்மலிங்கேஸ்வரர் அறக்கட்டளைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. சிவபெருமான் திருக்கருணையினால் நாம் அனைவரும் சந்திக்கின்ற வாய்ப்பிற்கான திருவருள் கூடியுள்ளது. எங்கும் நீக்கமற நிறைந்திருக்கும் அந்த பரமனைக் காண கடல் கொஞ்சும் குமரி முதல் கைலை பனிமலை வரை ஆலயங்களில் எழுந்தருள செய்து வழிபட்ட பெருமை மிக்கது நமது புண்ணிய பூமி. நாகர்கோவிலின் மையப் பகுதியில் கீழமறவன்குடியிருப்பு என்னும் புண்ணிய பூமி அமைந்துள்ளது. பல தலைமுறையாக பெரிய தம்புரான் என்ற திருநாமத்தில் சிவபெருமாள் கடவுளாக அருளாட்சி புரிந்து கொண்டிருக்கிறார். எங்கள் முன்னோர்கள் மேற்படி ஆலயத்தை புதுப்பித்து சிவலிங்கம் ஸ்தாபித்து குடமுழுக்கு நடத்தி தற்பொழுது வரைக்கும் தின வழிபாடு நடைபெற்று வருகிறது. கோயில் கட்டி அதிக வருடங்கள் ஆகியதால் கோயில் பழுதடைந்து காணப்படுகிறது. சிவாலயத்திற்கு தேவையான அனைத்து வசதிகளும் இங்கு அமைக்க இடம் போதுமானதாக இல்லாத காரணத்தினால் ஊர் பொதுமக்கள் முன்னிலையில் பிரசன்னம் பார்க்கப்பட்டது. பிரசன்னத்தில் கிடைத்த உத்தரவின்படி புதிய இடத்தில் இறைவனின் திருக்கோவில் அமைய உள்ளது. பிரசன்னத்தில் கிடைத்த உத்தரவின்படி புதிய இடத்தில் இறைவனின் திருக்கோவில் அமைய உள்ளது. புதிய கோவில் கற்கோயிலாக அமைய இருக்கிறது. ஆலயத்தில் இறைவன், அம்பாள், பெருமாள், விநாயகர், முருகன், சாஸ்தா, சண்டிகேஸ்வரர், துர்க்கை, நந்தி, காலபைரவர், நவகிரகங்கள் மற்றும் அறுபத்து மூன்று நாயன்மார்கள் திருவுருவங்கள் அமைய உள்ளன. இறைவன் திருவருளால் அனைத்து ஆலயமும் கற்களால் அமைய உள்ளது. பலிபீடம், கொடிமரம், இராஜகோபுரம், பள்ளியறை போன்ற அமைப்பில் ஆலயம் எழும்ப உள்ளது. மேற்படி ஆலயம் எழும்புவதற்கு பல கோடிகள் தேவைப்படும் என கணிக்கப்பட்டுள்ளது. ஆலயப் பணியில் அனைவரின் பங்களிப்பும் வேண்டுதலும் இருக்க வேண்டும் என விரும்புகிறோம். அடியார் பெருமக்கள், பொதுமக்கள் அனைவரும் பெருமுயற்சி செய்து பேரண்ட நாயகனுக்கு கற்கோயில் எழுப்புவோம். ஊர்கூடி ஆலயம் எழுப்புவோம். அனைவரின் ஒத்துழைப்பை வேண்டும். இறைவன் திருவருளால் அனைத்து ஆலயமும் கற்களால் அமைய உள்ளது. பலிபீடம், கொடிமரம், இராஜகோபுரம், பள்ளியறை போன்ற அமைப்பில் ஆலயம் எழும்ப உள்ளது. அமைய இருக்கின்ற கோயிலின் மாதிரி வரைபடம். ஆத்மலிங்கேஸ்வரர் அறக்கட்டளை, மறவன்குடியிருப்பு, நாகர்கோயில். சிவன் கோவில் திருப்பணி நன்கொடை கொடுப்பது கோடி புண்ணியம். பக்தர்கள் தங்களால் முடிந்த அளவு பண உதவியோ அல்லது பொருள் உதவியோ செய்யுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். பக்தர்கள் ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் மூலம் நன்கொடை அளிக்கலாம். வங்கி பரிமாற்றம் மூலம் நன்கொடை அளிக்க கணக்கு பெயர்: ஆத்மலிங்கேஸ்வரர் அறக்கட்டளை. கணக்கு எண்: five three seven one zero zero one four zero four five zero zero one. வங்கி ஐஎஃப்எஸ்சி குறியீடு: டிஎம்பிஎல் சீரேழு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஐந்து மூன்று ஏழு.
வங்கி: தமிழ்நாடு மெர்கன்டைல் வங்கி, கிளை: மறவன்குடியிருப்பு. வங்கி முகவரி: தரைத்தளம், அல்வினா வளாகம், எண் நூற்று ஒன்பது பிரிவு இரண்டு மூன்று மூன்று, ஈத்தாமொழி சாலை, டெஸ்டினி இன்டர்நேஷனல் அருகில், மறவன்குடியிருப்பு, நாகர்கோவில், தமிழ்நாடு. அனைவரும் வருக, இறைவன் அருள் பெறுக. அனைவரின் வாழ்விலும் மகிழ்ச்சி பொங்கிட எல்லாம் வல்ல இறைவன் அருள் புரியட்டும். அனைவரும் மறக்காமல் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.